ஏன் இந்த சமயத்தில் இந்த நேரத்தில் குழந்தைகளை குறித்து பேசுகிறோம் என்றால், இந்த நவம்பர் மாதம் இந்த நவம்பர் மாதம் முழுக்க குழந்தைகளை குறித்து நாட்கள் வருகிறது, கொண்டாடக்கூடிய நாட்கள். ஏழாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபதாம் தேதி, சுற்றி சுற்றி திரும்ப திரும்ப இந்த அந்த நாட்கள் வருகிறதால இந்த இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் நமக்கு அவசியம் குழந்தைகளை குறித்து. நம்முடைய நாட்டில் சில நாரி போன வாய்கள் பேசுகிறது, முஸ்லிம்கள் அதிகம் குழந்தைகள் பெற்றெடுக்கிறார்கள், முஸ்லிம்கள் எந்த ஒரு பிளான் இல்லாமல் எந்த ஒரு திட்டம் இல்லாமல் குழந்தைகள் மட்டுமே பெற்றெடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்று ஒரு சொல்லுகிறது ஒரு அசிங்கமான பொய். முஸ்லிம்கள் அப்படி நிறைய குழந்தைகள் பெற்று எடுத்தாலும் உனக்கு எங்கே வலிக்குது? முதலில் அந்த விஷயம் நாம் அறிவோம். அது ஒரு காலத்தில் இருந்தது, அந்த காலத்தில் இருந்தார்கள் எல்லோரும் நிறைய குழந்தைகள், நிறைய பிள்ளை பெற்ற பிள்ளை குட்டிகள் எல்லாம் பெற்று எடுத்தார்கள். ஆனால் உலகத்தில் பேசக்கூடிய சில வரிகள் இருக்கிறது, சில பஞ்சு டைலாக் இருக்கிறது இல்லையா? ஒரு அளவாகவே பெருக, ஒரு அளவு பெருக, நாம் இருவர் நமக்கு இருவர், இந்த மாதிரி வரிசைகளில் சில வரிகள் இருக்கிறது இல்லையா? அந்த வரிக்கு அடிமை முஸ்லிம்களும் ஆகிவிட்டார்கள். அவர்களும் சமீபத்தில் சமீப காலத்தில் நிறைய நிறைய பிள்ளைகள் பெற்று எடுக்காமல் அவர்களும் என்ன செய்கிறார்கள்? ரெண்டு போதும், மூணு பேர் போதும், சில பேர் ஒன்று போதும் என்பார்கள். முஸ்லிம்கள் நிறைய குழந்தை பெற்றெடுக்கிறார்கள் என்று சொல்லுவது ஒரு அபட்டமான பொய். இரண்டாவது, முஸ்லிம்கள் அப்படி குழந்தை பெற்று எடுத்தாலும் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகிறான் ஒரு நிஅமத்து, அருட்கொடை. அல்லாஹ் நாடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தருகிறான். அல்லாஹ் வழங்கினால் பெற்றுக்கொள்ளுதல் என்று இஸ்லாத்தினுடைய ஒரு கான்செப்ட் ஆஃப் இஸ்லாம் என்று சொல்வார்கள். கான்செப்ட் ஆஃப் இஸ்லாம், அதாவது கொள்கை ரீதியான ஒரு விஷயம். மார்க்கத்தில் குழந்தைகளை குறித்து சொல்லும் பொழுது நிறைய விஷயங்கள் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மணம் முடிக்கும் பொழுது அதிகம் குழந்தை பெற்று பெற்று தரக்கூடிய பெண்கள் பெண் பார்த்து நீங்கள் மணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்பார்கள். காரணம், மறுமையில் என்னுடைய உம்மத்து மிகப்பெரிய அளவில் இருப்பார்கள். என்னுடைய உம்மத்தை மிகப்பெரிய அளவில் பார்த்து நான் மகிழ்ச்சிப்படுவேன், நான் பெருமைப்படுவேன். எனவே நீங்கள் உலகத்தில் மணம் முடிக்கும் பொழுது, நிகா செய்யும் பொழுது அப்படி ஒரு குடும்பம், அப்படி ஒரு பெண் பார்த்து நீங்கள் மணம் முடித்துக் கொள்ளுங்கள். அதிகமா குழந்தை பெற்று தரக்கூடியவர்களை பார்த்து நீங்கள் மணம் முடித்துக் கொள்ளுங்கள். முதலில் இந்த குழந்தை பெற்று எடுப்பது, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரதானமான நோக்கம் என்ன என்று நாம் அறிவோம்.
இஸ்லாத்தை பொறுத்தவரை, முஸ்லிம் பொறுத்து முஸ்லிம்களை பொறுத்தவரை நிக்காஹ் நிக்காஹுக்கு பிரதானமான நோக்கம் என்றால் சந்ததிகளை உருவாக்குதல். அது சுகம் பெறுவதோ அல்லது மகிழ்ச்சி பெறுவதோ அல்லது நிம்மதி பெறுவதோ அது இரண்டாவது பட்சம். முதல் பிரதானமான நோக்கம் நிக்காஹுக்கு பிறகு, நிக்காஹ் செய்யும் பொழுது முதல் நோக்கம் சந்ததிகள் உண்டாக்குவது, சந்ததிகள் பெற்று எடுப்பது. சில சமுதாயத்தில் இப்படி ஒரு கொள்கை உண்டு. சில பேர் எப்படி நினைக்கிறார்கள், இறைவனினுடைய நெருக்கத்தை பெற வேண்டுமானால் உலகத்தில் மனைவி பிள்ளைகளினுடைய தொல்லை இல்லாமல் இருக்க வேண்டும். ரப்பினுடைய இறைவனினுடைய நெருக்கம் பெறுவதற்கு மனைவி மக்களுடைய தொல்லை தொந்தரவு இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் இறைவனினுடைய நெருக்கத்தை பெற முடியும். இஸ்லாத்தை பொறுத்தவரை இல்லை. ரப்பினுடைய பொருத்தத்தை அடைவதற்காக, இறைவனினுடைய நெருக்கத்தை அடைவதற்காக மனைவி மக்கள் தடை இல்லை. அதனால்தான் இஸ்லாத்தில் சன்னியாசிக்கு இடமில்லை, இஸ்லாத்தில் துறவரமுக்கு இடமில்லை. துறமிடம் இருப்பது, துறவரசை செய்வது அது இஸ்லாத்தில் ஒரு தடுக்கப்பட்ட விஷயம், ஒரு ஹராமான விஷயம். இறைவனுடைய நெருக்கம் பெறுவதற்காக குழந்தை இடையா, குழந்தை தடையா? இல்லை. அதிகம் குழந்தை பெற்று எடுப்பது அல்லாஹ்வினுடைய பாக்கியம். அந்த பாக்கியம் முஸ்லிம் சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து வைத்திருக்கிறார். அந்த செய்தி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆன் சொல்வான், வரஹபானியத்தன் இப்ததஉஹா. அவர்களாக வருகிறார், அவர்களாக சன்னியாசி போகிறார், நான் கடமையாக்கவில்லை, அவர்களாக இப்படி ஒரு முடிவு எடுக்கிறார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்வான். குழந்தை அல்லாஹ்வினுடைய பாக்கியம். நாம் ஒருபோதும் இந்த முடிவுக்கு வரக்கூடாது. எங்களுக்கு ஒரு போதும், எங்களுக்கு ரெண்டு பிள்ளை போதும். அல்லாஹ் சொல்லுகிறான், நான் நிஅமத்து கொடுக்கும் பொழுது அது நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். என் குழந்தையினுடைய விஷயத்தில் மாத்திரம் எப்படி அல்லாஹ் பொருளாதாரமும் நிஅமத் என்று சொல்லுகிறான். அல்மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்து துன்யா. துன்யாவில் மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட நிஅமத்துகளில் மிக அற்புதமான, மிக பெரிய அளவில் அருட்கொடை என்று சொன்னால் அது ரெண்டு தான். ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று மக்கள் செல்வம். மக்கள் செல்வம் ரெண்டு போதும், ஒரு மக்கள் ஒன்று போதும் என்று சொல்லும் பொழுது பொருளாதாரம் இவ்வளவுதான் போதும் என்று ஏன் மக்கள் சொல்லி சொல்லாமல் இருக்கிறார்கள்? உங்களுக்கு பொருளாதாரம் பெரிய அளவு வேண்டாம், பெரிய பேங்க் பேலன்ஸ் வேண்டாம், ஒரு குட்டி, ஒரு குடிசை, ஒரு வீடு, சின்ன ஒரு வீடு போதும் என்று சொல்லக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறாங்களா? இல்லை. அப்ப அல்லாஹ்வினுடைய ஒரு நிஅமத்து வெறுக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய இரண்டாவது இன்னொரு நிஅமத்து அது இன்னமும் வேண்டும், இன்னமும் வேண்டும் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் தரும் பொழுது ஒன்று தேவை, அது கொடுத்து விடு, இது எனக்கு தேவையில்லை, ஒன்று போதும் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அது எவ்வளவு பெரிய குற்றம்.
குழந்தைகளை கொல்லுவது, உயிரோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை கொல்லுவது எவ்வளவு பெரிய பாவமோ, அதே போல ஒரு குழந்தை உண்டாகும் பொழுது கருவிலே அழிப்பது அதை விட பாவம். கருவிலே அழிக்கப்பட்ட ஒரு மூணு மாசமோ ரெண்டு மாசமோ ஒரு மாசமோ இருக்கக்கூடிய அந்த குழந்தை கருவிலே அழி அழிக்கப்பட்ட அந்த கரு அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் உருவம் தருவான். உருவத்தோடு வந்து அல்லாஹ்வினுடைய நீதிமன்றத்தில் வந்து அந்த குழந்தைகள் கேட்கும், அல்லாஹ்வே நான் என்ன பாவம் செய்தேன், எதற்காக என்னுடைய எதற்காக என்னை கொலை செய்யப்பட்டது? அது கடந்த ஜுமாவில் சில விஷயங்கள், அந்த மர்மையினுடைய விஷயங்கள் நாம் அறி அறிந்தோம். நாம் பார்க்க வேண்டிய விஷயம், யாரோ ஒருவன் வந்து ஒரு எந்த ஒரு அர்த்தம் இல்லாம சொல்லக்கூடிய பஞ்ச் டைலாகோ சொல்லக்கூடிய வரியோ அல்லது பழமொழியோ அதை நம்பி நாம் என்ன செய்கிறோம், எங்களுக்கு போதும், ரெண்டு குழந்தை போதும், ஒரு குழந்தை போதும் என்று இருந்து நாம் குழந்தைகள் பெற்று எடுக்காமல் இருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய நிஅமத்தை நாம் என்ன செய்கிறோம், வெறுக்கிறோம் என்ற அர்த்தம். சொன்னார்கள். நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம், சைனாவில அரசு சட்டம் ஒரு கொண்டு வந்தாங்க, ஒரு குழந்தை மட்டும் பெத்துக்கிட்டா போதும், ரெண்டாவது குழந்தை பெத்துக்கு பெத்தெடுக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. சில வருஷத்துக்குள்ளேயே அந்த சட்டம் வந்து தடமாறும், அந்த சட்டம் வந்து தாழ்ந்து போயிடுச்சு. காரணம் என்னன்னா, எல்லாரும் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, ஸ்கேன் எடுத்துட்டு ஆண் குழந்தை இருந்தா மட்டும் இருப்போம், ஏன்னா நமக்கு நம்ம குடும்பத்திற்கு ஒரு தலைவர், நம்ம ஒரு வாரிசு வேணும்னா ஒரு ஆண் குழந்தை, பெண் குழந்தை வச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, எல்லாரும் ஸ்கேன் எடுத்துட்டு ஆண் குழந்தை இருந்தா பெத்து எடுப்பாங்க, இல்லைன்னா வயிற்றுக்குள்ளேயே அழிச்சிடுவாங்க. அது சில வருஷத்துக்குள்ளேயே அந்த சட்டம் என்ன ஆச்சு, அதுவா போயிடுச்சு, பயன் இல்லாம போயிடுச்சு. நம்முடைய நாட்டிலேயும் சில வரிகள் அந்த மாதிரி விஷயங்கள் நாம் கேள்விப்படுகிறோம். ஆரம்பத்துல இப்படி பேசினாங்க, ஒரு அளவாகவே என்ன செய்யணும், பெத்து எடுத்துக்கணும். அந்த அப்பா எல்லாம் நம்பர் இல்ல, குவான்டிட்டி இல்ல சொல்லல, ஒன்னா ரெண்டா மூணா அப்படின்னு சொல்லல, ஒரு அளவா. அதாவது நிறைய பேர் அளவு இல்லாம பெற்றுல பத்து பேரு பன்னெண்டு பேர் அப்படி பெற்றுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு அளவா பெற்றுக்கிட்டா போதும். அதுக்கு பிறகு பொருளாதாரத்தில் அடிபடும் பொழுது அப்புறம் நம்பரை எல்லாம் கொண்டு வந்தாங்க, இல்ல ரெண்டு போதும். இந்த வரிகள் சொல்லுவாங்க இல்லையா, நாம் இருவர் நமக்கு இருவர், அது சொல்லி ரெண்டு பிள்ளை பெத்துக்கிட்டு இருந்தாங்க. பொருளாதாரத்தில் இன்னும் கொஞ்சம் அடிபடும் பொழுது அதுல கொஞ்சம் மாடிஃபை சொன்னாங்க, இல்ல நாம் இருவர் நமக்கு ஒருவர். இப்ப சமீபத்துல அதை கூட இல்ல, என்ன செய்யறாங்க, எப்படி எப்படி சொல்லுவாங்க, நாமே குழந்தை நமக்கு எதிர்க்கு குழந்தை அப்படின்னு வந்துட்டாங்க இல்லையா? அப்ப மனிதர்களால் உருவாக்கப்பட்ட, மனிதர்களால் இந்த நியமிக்கப்பட்ட அந்த சட்டங்கள், நியமிக்கப்பட்ட அந்த விஷயங்கள் அது ரொம்ப நாள் வரைக்கும் நிலைக்காது. ஒரு நாள் அதுவாகவே பயன் இல்லாமல் போயிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில சட்டங்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில நிய சில விஷயங்கள் நியமித்து தந்திருக்கிறான். நீங்கள் பூமியில் வாழும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகிற நிஅமத்துகள் அத்தனையும் நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் சோறு பத்தி பயப்படாத. ரெண்டு குழந்தை பெத்துக்கிட்டோம், இன்னும் மூணு நாள் பெத்துக்கிட்டா சோறுக்கு என்ன பண்றது, பிள்ளைக்கு வந்து படிக்க வைக்கணும், ஃபீஸ் ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டணும், யூனிஃபார்ம் எல்லாம் வாங்கி தரணும், மற்றவங்க எல்லாம் செலவு இருக்கிறது, அது எல்லாம் எங்கே போறது, ரெண்டு பிள்ளை போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த பூமியில் பிறக்கப்படுகிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ரிஸ்க் தருவது, உணவு தருவது என்னுடைய பொறுப்பு. அந்த விஷயத்தில் நீ கவலைப்படக்கூடாது. ரெண்டு குழந்தைக்கு மேல ஒரு மூணாவது குழந்தையோ நாலாவது குழந்தை பெற்று எடுத்த பெற்று எடுத்துட்டா அதற்கு பிறகு சிரமமாயிரும், சம்பாத்தியம். அதை நினைத்துக் கொண்டு நீங்கள் குழந்தை பெற்றாமல் இருக்கக்கூடாது, குழந்தை பெற்று எடுக்காமல் இருக்கக்கூடாது. மனிதர்கள் கூடும் பொழுது மனிதர்களுடைய தேவைகளும் அதே அளவில் கூடுகிறது. ஒரு காலத்துல ஒரு லட்சம் கையில இருக்கிறவங்க பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லிக் கொண்டு இருந்தோம். இன்னைக்கு இந்த இந்த காலத்துல ஒரு கோடி ரூபாய் கையில வைக்கிறவங்க அது ஒரு சாதாரணமாக தான், அவங்கள விட நிறைய பேரும் பணக்காரங்க இருக்கிறாங்க. அந்த லெவல்ல வந்துட்டோம். அதனால நாம் என்ன செய்யக்கூடாது, ஃபேமிலி பிளானிங் எல்லாம் செய்யக்கூடாது, கருவில் வந்த குழந்தைகளை கொல்லக்கூடாது. மறுமையில் மிகப்பெரிய சவாலாகிவிடும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பேசுவதை விட அதிகமாக, கேட்பதை விட அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.